இன்றைக்கி Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்க போகிறது நைட்டோ அல்லது ஃபங்க்ஷன் டைமில் காலையில் பண்ணக்கூடிய பரோட்டா நம்ம வந்து மைதா மாவில் பண்ணுவோம். இன்றைக்கி ஹெல்த்தியாக கொஞ்சம் கோதுமை மாவில் எப்படி செய்ய போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதே சாஃப்ட்டு மைதா மாவில் கிடைக்கக்கூடிய சாஃப்ட்டு கோதுமை மாவுலேயும் கிடைக்கும். இப்போ 2 கப் அளவுக்கு மைதா மாவு, அதில் தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீனி, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா விரவிடுங்க. அதோட கொஞ்சம் கொஞ்சமாக வெது வெதுப்பான பால், ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஜில்லுன்னு இல்லாத பால், வெது வெதுப்பான பால் 1 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மீதி வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். இது கூட கோதுமை மாவு வீட்டில் அரைச்சாலும் சரி, நீங்கள் பாலும் சீனியும் சேர்க்கும்போது இன்னும் சாஃப்டாகவே வரும். அதே மாதிரி அந்த கடையில் வாங்குறது கூட கொஞ்சம் பிராண்டடாக பார்த்து வாங்கிக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே வந்து ஆஷீர்வாத் தான் வாங்குவேன். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். பரோட்டா சரி சப்பாத்தியும் சரி நல்லா சாஃப்டாக வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா அடித்து விட்டு பிசையணும். அப்படி பிசையும் போது உங்களுக்கு இன்னும் நல்லாவே சாஃப்டாக வரும். ஸோ இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம். கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும் மாவு. அந்த பதத்தில் வந்தால் தான் சரியாக இருக்கும். ரொம்ப கொல கொலன்னு இருந்தால் சப்பாத்தி வந்து ரொம்ப பரோட்டாவாக ஹார்டாகிடும். ஸோ இதை திறந்து வைக்காதீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடி போட்டோ அல்லது கொஞ்சம் அதை டைட்டாக மூடி வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். திறந்தே வச்சிங்கன்னா அது ஒரு மாதிரி காஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ பாருங்கள், நம்ம மேலே பிசைஞ்சு பார்க்கும்போதே நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம சப்பாத்தி கட்டையில் வச்சு உருண்டை பிடிக்கக்கூடிய அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி சம அளவாக எடுத்துப்போம். நம்ம இந்த மாதிரி கையில் கொஞ்சம் உருண்டை கொஞ்சம் நெய்யை தடவிங்க. தடவிட்டு இந்த மாதிரி நல்லா உருட்டி பரோட்டா பண்ணுறது ரொம்ப ஒரு ஈஸியான வேலை. அதுவும் மைதாவில் பண்ணுறதை விட இந்த மாதிரி கோதுமை பரோட்டாவில் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் எப்பயாவது ஒரு நாள் தானே அப்படின்றதுனால மைதாவில் செய்யலாம். ஸோ அந்த டைமில் கூட நீங்கள் மைதா கொஞ்சம் கோதுமை கொஞ்சம் சேர்த்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நெய் தடவி இந்த மாதிரி நல்ல மெல்லிசாக வளர்த்துடுங்க. கீழே வச்சு வளர்த்தாலும் சரி, இல்லைன்னா சப்பாத்தி கட்டையிலையும் வச்சு வளர்த்துட்டு இது மாதிரி கத்தியை வச்சு நல்லா கீற்று போட்டு சின்ன சின்னதாக இது மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா தட்டுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு இன்னும் சப்பாத்தி நல்ல விரிவு கொடுக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சாரி பரோட்டா. இப்படி உருட்டி வச்ச மாவில் கொஞ்சம் மேலே நெய்யை ஊற்றி அதை திரும்ப மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம தேவைக்கு இப்போ எடுத்து பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம ரோலர் வச்சு பண்ணணும்னு அவசியம் இல்லை. கையால் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு இந்த மாதிரி தட்டி விட்டாலே போதும், ஷேப் வந்து நமக்கு கரெக்டாக வந்துடும்.
இதை தட்டும்போது ரொம்ப திக்காவோ அல்லது ரொம்ப தின்னாவும் தட்டாமல் கொஞ்சம் மீடியமாக இருக்கணும். கையில் தூக்கக்கூடிய அளவுக்கு இருக்கணும். ரொம்ப தகடு மாதிரி தேய்ச்சிங்கன்னா அது வந்து பரோட்டா வந்து நல்லா வராது. ஸோ இது இப்போ தவால, சூடான தவால ரெண்டு பக்கமும் நெய் ஊற்றி கொஞ்சம் நல்லா சுற்றி சுற்றி வச்சு ரெண்டு பக்கமும் பொன் வறுவலாக பொறி விட்டு எடுக்கலாம். நெய் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்குறீங்களோ நல்ல ஒரு கிறிஸ்பியாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். ஆனால் நைட் டின்னர்ன்றதுனால நான் கம்மியாக தான் இதில் நான் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த அளவுக்கே போதும். இப்போ ஒரு 4-5 செஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வச்சு நல்லா தட்டி விடுங்க. தட்டி விட்டிங்கன்னா நல்லா லேயர் லேயராக கலந்து வரும். இப்போது சுவையான பரோட்டா, நமக்கு ஹெல்த்தியான பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இது கோழி குழம்போடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.